ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ஒரு அட்டகாசமான டேஸ்ட்டில் டொமேட்டோ ரைஸ் எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் இந்த ரெசிபியை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 1 கிலோவில் பண்ண போகிறேன். ஸோ நல்லா ஒரு அகலமான பாத்திரத்தில் ஒரு 250 ml எண்ணெய் ஆட் பண்ணுறேன். நான் ரைஸ் பார்த்தீங்கன்னா நார்மலாக நம்ம சாப்பாடு செய்வோம் இல்லையா வீட்டில் ரெகுலராக, அந்த ரைஸில் தான் பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி பண்ண போகிறேன். ஸோ வந்து எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 250 ml எண்ணெயை நான் எடுத்திருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு 10 கிராம்பு, 10 ஏலக்காய், ஒரு 5லேருந்து 6 துண்டு பட்டை, ஒரு 3 ஸ்டாரை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 4 வெங்காயத்தை சேர்த்திட்டு அந்த வெங்காயத்தை பார்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பி ஆகுற வரைக்கும் வதங்க விடணும். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பி ஆனதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக புதினாவை ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 7லேருந்து 8 பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதங்க விடலாம். அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு 2.5 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மசாலா ஐட்டம்ஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோதான். வேறு எந்த ஒரு மசாலா ஐட்டம்ஸையும் நம்ம இதில் ஆட் பண்ணக்கூடாது. அப்போ தான் பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஒரு தக்காளிக்கான அந்த ஒரு ஃப்ளேவர் வந்து நமக்கு இந்த ரைஸில் கிடைக்கும். ஸோ வந்துட்டு மிளகாத்தூள், மல்லித்தூள் இதை மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு 10 தக்காளியை நான் பார்த்திங்கன்னா பேஸ்ட் பண்ணி எடுத்திருக்கேன். அரைச்சிட்டு இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா ஒரு 8 தக்காளி எடுத்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் இருந்தாலும் ஒரு 10 தக்காளியை அரைச்சி எடுத்துட்டேன். அதை இதோட சேர்த்திட்டு நல்லா கிளறி விடணும். இந்த தக்காளி பேஸ்ட்டு தான் பார்த்திங்கன்னா இந்த ரைஸ்க்கு ஒரு சூப்பரான ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். கரெக்டாக வந்து சாப்பிடும்போதே ஒரு டேஸ்டியான டொமேட்டோ ரைஸ் அப்படின்ற அந்த ஒரு ஃப்ளேவரை நமக்கு இது கொடுக்கும். கூடவே தேவையான அளவு உப்பை ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பட்டாணியை வேக வச்சு எடுத்திருக்கேன். அது இதோட சேர்த்திக்கலாம். ஸோ வந்து சாப்பிடும்போதும் நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ வந்து பட்டாணியை ஆட் பண்ணிவிட்டு நல்லா இதோட ஒரு தடவை கிளறி விட்டுடலாம். இப்போது மசாலா பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதில் இப்போ நம்ம தண்ணியை ஆட் பண்ணணும். நார்மல் ரைஸ் வீட்டில் வந்துட்டு எப்போவுமே நம்ம சாப்பாடு செய்ய யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ரைஸ் அப்படின்னும் போது தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு வந்துட்டு நம்ம வந்து மற்ற பிரியாணி அரிசிக்கு பார்த்திங்கன்னா 1.5 கிளாஸ் அளவு தண்ணின்னு நான் சொல்லுவேன். ஆனால் நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிற சாப்பாடாக இருந்தால் அந்த அரிசிக்குன்னா ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டே கால் அளவு வந்துட்டு கிளாஸ் தண்ணி வந்து நீங்கள் ஆட் பண்ணணும். 2 கிளாஸ் ஃபுல்லாக. அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு 1/4 கிளாஸ் அளவு தண்ணியை வந்து சேர்த்தி ஊற்றணும் தம்முக்கு விடும்போது. அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக அது ரைஸ் பார்த்திங்கன்னா வர வரன்ட்டு இல்லாமல் நல்லா சூப்பராக குக் ஆகி வரும். ஏன்னா இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணியை நல்லாவே இழுக்கும். ஸோ வந்து தண்ணியை 2 கிளாஸ்க்கு கொஞ்சம் அதிகமாக வச்சிடணும். நீங்கள் வந்து ஏதோ ஒரு பாத்திரத்தில் அளந்தீங்கன்னா கூட வந்துட்டு ஒரு 2.5ன்ற அந்த ஒரு கணக்கை வச்சுட்டு இதுக்கு வந்து நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை நல்லா ஒரு தடவை கிளறி விட்டுட்டு தண்ணியை வத்துற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா வத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் மூடி போட்டுட்டு மேலே ஏதாவது ஒரு வெயிட் வச்சுட்டு சின்ன அடுப்பில் நல்லா லோ ஃப்ளேமில் இதை அப்படியே ஒரு 15 நிமிஷம் அப்படியே நம்ம தம்முக்கு விட்டுடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தம்முக்கு விட்டு கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ரைஸ் வந்துட்டு நல்லா சூப்பராக நமக்கு குக் ஆயிடுச்சு. தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நல்லா வத்திருச்சு. ப்ளஸ் வந்து அந்த மசாலாவோட ரைஸும் பார்த்தீங்கன்னா நல்லா மிங்கிள் ஆகிருக்கு பாருங்கள். ஸோ நம்ம இப்படி எடுத்து நம்ம கிளறும் போது பாருங்கள், நல்லா சூப்பராக வருது, அடி பிடிக்காமல் வருது பாருங்கள். ஸோ வந்து நீங்கள் எந்த ஒரு ரைஸ்னாலும் வந்துட்டு தண்ணி தான் வந்து மெயின். அந்த தண்ணியை நம்ம எப்படி வைக்கிறோம், எந்த மாதிரி தம்முக்கு விடுறோங்கிறது தான் ரொம்ப முக்கியம். குக்கரில் செய்யும்போது கூட வந்துட்டு நீங்கள் இதே மாதிரி ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணி செஞ்சிங்கனாலும் வந்து நல்லா பர்ஃபெக்டாக நீங்கள் குக் பண்ண முடியும். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்டியான மணமான தக்காளி சாதம் ரெடி. இதை பார்த்தீங்கன்னா டொமேட்டோ பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ வந்து நீங்கள் வீட்டில் வந்து நார்மலாக கூட இதை செய்யலாம். இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் டைமில் கூட கண்டிப்பாக நீங்கள் இதை செய்யலாம். இந்த டொமேட்டோ ரைஸோட கொஞ்சமாக அந்த புதினா துவையலை வச்சுட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அடிக்கடி செஞ்சு தர சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ரெசிபி நல்லா டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ஒரு தடவை இதை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.